வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மெய்யூர் கிராமத்தில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ணர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் மெய்யூர் கிராமத்தில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ணர் திருக்கோவில் உள்ளது. சிதிலமடைந்து காணப்பட்ட இத்திருக்கோவிலை கிராம பொதுமக்கள், விழா குழுவினர்கள், கிராம பெருதனத்தாரர்கள் தலைமையில் சீரமைத்து இன்று காலை மகா கும்பாபிஷேகத்தை சிறப்பாக செய்து வைத்தனர். இதை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை காலை பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நேற்று எஜமானர் சங்கல்பம், புண்ணியா வச்சனம், விஸ்வக்சேனர் ஆராதனம், அகல்மர்ஷன ஹோமம், விமான கலச ஸ்தாபனம், அனுஷை அங்கு சார்பணம், வாஸ்து ஹோமம், அக்னி பிரதிஷ்டை, கோ பூஜை, விமானம் மற்றும் சுவாமிக்கு கண் திறத்தல் உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று காலை விஸ்வரூபம், அக்னி பிரதிஷ்டை, சகல தேவாத ஹோமம், மகா பூர்ணாகுதி, யாத்ரா தானம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் மங்கள வாத்தியம் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்கள் பிரகார புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை பத்து மணிக்கு விமானம் மற்றும் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ணருக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். இதன் பின்னர் ஆராதனம், அனுகிரகம், சாற்றுமுறை, மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் தீர்த்தம் பிரசாதம் வழங்கப்பட்டது. மதியம் திருக்கோவில் வளாகத்தில் அறுசுவை உணவு வழங்கும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலை ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ணருக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இரவு பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட சுவாமி மங்கள வாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் முக்கிய வீதிகளின் வழியாக திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மேலும் தெருக்கூத்து நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எஸ் சக்கரவர்த்தி, ஜெயசீலன், முருகேசன், பக்தவச்சலம், தசரதன், ஏகாம்பரம், கே குப்பன், சின்னராஜா, ரவி, அருண் தலைமையில் கிராம பிரதானக்காரர்கள், கிராம பொதுமக்கள், விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் லாவண்யா சரத்குமார், ஒன்றிய குழு உறுப்பினர் தேன்மொழி ஏழுமலை, வக்கீல்கள் வேல்முருகன், மதன்குமார் மற்றும் கணபதி, கோட்டீஸ்வரன், தீபா, பாரதி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாளை முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல அபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது.
வாங்க ஐயா, வாங்க வாங்க வாங்க.